இந்த குரங்குங்களாம் நடத்துற யூடியூப் எத்தனை ரேங்க்லுக்கு தான் தலையை பத்தி பேசுறதுக்கு ஒரு தகுதி இருக்கும். அவனே சொல்லிக்கிறான் பாத்தியா, எங்க தலையை வச்சு படம் எடுக்க தமிழ்நாட்டுல ஆள் இல்ல, ஹாலிவுட்ல இருக்கிறாங்களாம். அவனே சொல்லிக்கிறான். அந்த முண்டங்களே மூணு முண்டமும் சேர்ந்து சொல்லிக்குது. ஏண்டா உங்களுக்கு அது கூட புரியல? அப்ப எங்க தலை வந்து ஒரு 100 கோடி 200 கோடியில அடங்க மாட்டாரு. அது 250 கோடியா ஆகுறீங்க, ரொம்ப சந்தோஷம். கார் எடுத்துன்னு போய் அவர் இறக்கி இறக்கி விட்டு வந்துக்கிறானுங்க. ஒரு ஒரு இவங்க வீட்டு போய் கழுத்து தட்டும் போது அந்த காரை டூ வீலர்லயும் இவங்க போய் விட்டுக்கிறானுங்க.
அவங்க சொல்லியிருக்காங்க நான் சொல்றேங்க.
அததான் அவங்களுக்கு கையில. நான் நீங்க இட்டுன்னு போய் விட்டீங்களாப்பா? ஓலா இருக்கிறீங்களாப்பா? ஓலா ஓட்டுறீங்களா? ஓலா சொல்லுங்க. இதெல்லாம் கொஞ்சம் வல்கரா தான் பேசுறான். அப்புறம் அட உங்க அம்மா, நீ யாரா எங்க தலையை?
சொல்லிட்டு
நீ யாரு எங்க தலையை பொறுக்கணும்? எங்க தலை நோட்டீஸ் ஓட்ட விட்டாரா? இல்ல தெரு தெருவா போய் பேனர் போடுங்கன்னு வச்சாரா? என்னடா பண்ணாரு? குடிச்சா என் படம் பாரு, உன் குடும்பத்தை முதல்ல பாரு சொன்னாரா? நீ எங்க தலையை பத்தி பேசலாம் அப்படியே அடாங்க தெரியும். யூடியூப் நீ உக்காந்து அங்கேயே வந்து செருப்பு கட்டின்னு அடி போனாங்களாம். அப்புறம் தான் சொன்னாரு, உம்மால உன்ன மாதிரி இவங்கெல்லாம் இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற கண்ட்ரி இருப்பாரு மனுஷன்.
அதே மாதிரில அதான் சொல்லியிருக்காருக்கா. அவர் வந்து அஜித் சார் இல்ல, ஆக்சிடென்ட் சார்னு சொல்லியிருக்காருக்கா.
அப்ப கூட ஆக்சிடென்ட் ஆனா கூட ஸ்டாரா தானே இருக்கிறாரு. கீழே வந்து உருளியே ஸ்டாரா தானே இருக்கிறாரு. எத்தனை வாட்டி அவர் விபத்து பண்ணாலும் அத்தனை வாட்டி அவர் வின் பண்ணிக்கிறாரா? முட்டா பையா.